சேலம் கன்னங்குறிச்சி கொண்டப்ப நாயக்கன்பட்டி ஸ்ரீ சௌக்கியா வராகி அம்மன் திருப்பீடத்தில் ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி பூஜை. இதனை முன்னிட்டு முன்னதாக விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்க மூலவர் அம்மனுக்கு வெண்பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்களுடன் பிரம்மாண்ட மலர் மாலைகள் சூட்டி பின்னல் சடையுடன் சாய கொண்டை கிரீடம் சூட்டி சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலிக்க அருகே உற்சவருக்கும் புது பட்டாடை உடுத்தி மலர் மாலைகள் சூட்டி சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலிக்க ஆலய வளாகத்தில் ஓமகுண்டம் அமைத்து பல்வேறு விதமான மூலிகை பொருட்களை அலங்கரித்து இருந்தனர். மூலவர் அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து மகா குண்டத்தில் அக்னி வார்த்து அறுபத்தி ஒன்றாம் மகா வேள்வி நடைபெற்றது. இந்த வேள்வி பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து மகா பூர்ணாகுதி சமர்ப்பித்தனர். தொடர்ந்து தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி காண்பித்து குடை விசிறி சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா கற்பூர ஆரத்தி காண்பித்தனர்.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ சௌக்கியா வாராகி அம்மன் திருப்பீட நிர்வாகி சதீஷ் குருஜி சிறப்பாக செய்திருந்தார்.
ஆ ஆ வைக்கிறேன்.